வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு முக்கியமான விடயம் தொடர்பாக நாம் பேச இருக்கின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் அமெரிக்காவிலே பல்லாயிரக்கணக்கான கைதிகள், சிறை கைதிகள் சிறையில் இருக்கும் பொழுது இஸ்லாத்துக்கு மாறுகின்றார்கள். இது என்ன விஷயம் என்று தேடிக்கொண்டு ஊடகவியலாளர்கள் சென்ற பொழுது பல முக்கியமான விஷயங்கள் அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றன. சிபிஎஸ் மார்னிங்ஸ் தொடரின் சமீபத்திய பகுதியான The State of Spirituality with Lisa Ling, The State of Spirituality with Lisa Ling என்கின்ற தொடரிலே சிறைக்கு பின்னால் உள்ள பலரை நம்பிக்கை ஏன் இணைக்கிறது என்பதை ஆராய்கிறது. ஏன் இஸ்லாத்தின் பக்கம் மக்கள் அதிகமாக போகின்றார்கள், ஜெயிலுக்குள்ள இருந்து ஏன் போகின்றார்கள் என்ற விஷயத்தை இந்த தொடர் மிக தெளிவாக விளங்கப்படுத்துகிறது. சிறையில தான் அதிகமாக இஸ்லாத்திற்கு மாறுகின்றார்கள் சிறை கைதிகள். பெரும்பாலான நாட்களில் ரோமி நசூர் தனது உள்ளூர் தபால் நிலையத்துக்கு சென்று நாடு முழுவதிலும் இருந்து சிறையில் அடைக்கப்பட்டவர்களின் கடிதங்களால் நிரப்பப்பட்ட தனது அஞ்சல் பெட்டியை அவர் பார்க்கிறார். நசூர் தைபா அறக்கட்டளையின் நிறுவன இயக்குனர். இது கைதிகளுக்கு இஸ்லாமிய கல்வி தொடர்பாக தொலைதூர கற்றல் திட்டத்தை வழங்கும் அமெரிக்காவின் முதல் அமைப்பான தைபா. தைபாவுக்கு நிறைய கடிதங்கள் வந்த வண்ணம் இருக்கும், தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருக்கும். ஏன்னா அவர்கள் டெலிபோன் பேச முடியாது, சிறைச்சாலையிலிருந்து கடிதங்களைத்தான் அனுப்ப முடியும். அவர்கள் இந்த இஸ்லாம் தொடர்பான கேள்விகளை தைபா அறக்கட்டளைக்கு கடிதங்களாக அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள் சிறைச்சாலை கைதிகள். அவர் சொல்றார், 15 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த தைபா அறக்கட்டளையை ஆரம்பித்த பொழுது முஸ்லிம் கைதிகளிடமிருந்து தாங்கள் கேட்ட முக்கிய விஷயம் என்னன்னா, இந்த இஸ்லாத்தை பற்றி படிச்சு தாங்கோ என்றுதான் அவர்கள் முதலில் கேட்டார்கள் என்று நசூர் கூறுகின்றார். இப்பொழுது அது வேற மாதிரி மாறி பல ஏனைய மதத்தவர்கள் இஸ்லாத்திற்கு வரும் கோரிக்கைகள் மிக அதிகமாக வருகின்றன என்று அவர் குறிப்பிடுகின்றார். எனவே முஸ்லிம் கைதிகளுக்கு இஸ்லாம் படிப்பிக்க ஆரம்பித்த தைபா அறக்கட்டளை தற்பொழுது இஸ்லாத்திற்கு வந்தவர்களுக்கு கல்வியை கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது இருக்கிறது. மிக அதிகமான தொண்டர்கள் தேவைப்படுகின்றார்கள் என்றும் தைபா சொல்கிறது. அமெரிக்க சிறைகளில் இஸ்லாம் வேகமாக வளர்ந்து வரும் மதம் என்று வெளிப்படையாகவே எல்லாம் தெரியும். இது ரகசியமான ஒரு விஷயம் இல்லை, மிக தெளிவாகவே தெரிகின்ற ஒரு விஷயம். எல்லா ஊடகங்களும், அமெரிக்க ஊடகங்கள் தற்பொழுது நீங்கள் போய் பார்த்தால் இந்த விடயத்தை அதிகமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றன.
தைபா அமைப்பு 13,000க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு சேவை செய்திருக்கிறது. இஸ்லாத்துக்கு வந்தவர்களுக்கு கல்வி வழங்கி இருக்கிறது. எப்படி இஸ்லாத்தை பின்பற்ற வேண்டும், இஸ்லாத்தை வந்து சும்மா பின்பற்ற முடியாது, அறிவோடு பின்பற்ற வேண்டும். எனவே அவர்களுக்கான கல்வி வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்களில் சுமார் 90% பேர் இஸ்லாத்துக்கு மாறி இருக்கின்றார்கள், வேற மதத்திலிருந்து மாறி இருக்கின்றார்கள். பெரும்பாலானவர்களை பார்த்தா ஜெயிலில் இருந்தான் அவர்கள் மாறி இருக்கின்றார்கள் என்று அவருடைய புள்ளி விவரம் சொல்கிறது. ஏன்னா சிறையில அதிகமாக உடல், உள, ஆன்மீக எல்லாம் ஒரு பிளக்கா இருக்கு, ஒரு பிரச்சனையா இருக்கு தானே. உடல் ரீதியான பிரச்சனை, என்னடா சிறை கம்பிகளுக்குள்ள இருக்கணும், ஆன்மீகம் தொடர்பான தெளிவான அறிவூட்டல் இல்லை, மற்றது மன ரீதியான பிரச்சனைகள் நிறைய இருக்குது. ஆகவே மக்கள் ஒரு நம்பிக்கைக்குள்ள ஒரு ஆன்மீக சுதந்திரத்தை அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் பலர் சிறையில் இருக்கும் பொழுது இஸ்லாத்திற்கு வருகின்றார்கள் என்று நசூர் சொல்கின்றார். ஏனெனில் இப்ப இஸ்லாத்தை பொறுத்தளவில் குறிப்பிட்ட விஷயங்களை நீங்க தொடர்ச்சியாக செய்யணும். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட விஷயங்களுக்கு நீங்க கட்டுப்படணும். ஹலால் ஹராம் பேண வேண்டும், இசை கேட்கக்கூடாது, மது அருந்தக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது என்று, மற்றது 5 நேரம் தொழ வேண்டும் என்று அந்த முறைகள் இருக்கின்றன. இந்த முறைகள் அவர்களுக்கு மிகவும் மன அமைதியை கொடுக்கிறது. ஆகவே இந்த முறைகள் மூலமாக இஸ்லாத்துக்கு வந்தா ஒரு ஆன்மீகத்துல ஒரு உறுதியான நிலைமை எடுக்க முடியும் என்று அவர்கள் கருதுகின்றார்கள். அது உண்மையில் நடைபெறுகிறது. அமீனின் கதை, முகமது அமீன் ஆண்டர்சன் என்ற ஒருவருடைய கதை. ஏன் அவர் ஜெயில இருந்து இஸ்லாத்தின் மீது ஈர்க்கப்பட்டார் என்று அவர் சொல்றார். அவருக்கு ஒரு ஆன்மீக சுதந்திரம் தேவைப்பட்டது, ஒரு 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 ரிலாக்ஸ் ஒரு தேவைப்பட்டது. ஆனா அவர் எப்படி இருந்தார் என்ற ஆரம்பத்துல ஒரு கும்பல் தொடர்பான கொலைக்காக 30 30 2 30 ஆண்டுகள் சிறை தண்டனை அவருக்கு வழங்கப்பட்டது. வழங்கப்பட்டு அமெரிக்க சிறைக்கு போனார். அதுக்கு பிறகு அவர் அங்கு சிறையில இஸ்லாத்தினுடைய நூல்களை படித்து அவர் இஸ்லாத்துக்கு மாறினார். அவர் சொல்றார், தான் சிறைக்கு வந்த பொழுது தனக்கு ஒரு மனிதாபிமான ஒரு விஷயமே எனக்கு இல்லை, மனம் வந்து இறுகி போயிருந்தது, மனிதாபிமான விஷயமே இல்லை. சிறைக்கு போய்த்தான் இஸ்லாத்தை கண்டுபிடித்து மனிதாபிமானத்தை நான் மீட்டெடுத்தேன் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இஸ்லாத்தை அவர் சந்தோஷமா ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். ஆகவே ஆண்டர்சனை பற்றி சொல்லும் பொழுது அந்த அந்த டாக்குமெண்ட்ரியில வர விஷயம், அது பிலடெல்பியாவில் பிறந்த கிறிஸ்டோபர் ஆண்டர்சன் ஒரு கிறிஸ்தவ போதகரின் மகன். ஆனால் ஒரு டீனேஜராக இருந்த பொழுது ஆண்டர்சன் அவர் ஃப்ரெண்டுகளோடு சேர்ந்து போதை பழக்கத்துக்கு உள்ளாயிட்டார். 1.5 ஆண்டுகளாக போதை பழக்கத்துக்கு உள்ளாயிருக்கிறார் என்று அவர் கூறுகிறார். பிறகு ஒரு குரூப், ஒரு கேங்ஸ்டர்ஸ் வந்து சேர்ந்து போதைப் பொருளை விற்று கொண்டிருந்தார்கள். அதுல 20 பேர் வர ஒரு கும்பலாக போதைப் பொருள் விற்ற நேரம் ஒரு கொலையில பங்கேற்றிருக்கிறார். இவரும் அந்த கொலைகார கும்பல்ல சேர்ந்து கொலை செய்திருக்கிறார். சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட பொழுது அவர்கள் வந்து ஆண்டர்சன் ஒரு விரக்தி நிலையில இருந்தார். வாழ்க்கை வெறுத்து நம்பிக்கை இழந்து தனிப்பட்ட ரீதியில ஆன்மீக ரீதியா சிந்திக்க தொடங்கி இருக்கின்றார். அதுக்கு பிறகு சிறையில் தன் காலங்களை கழித்த பொழுது ஆன்மீக ரீதியாக நம்பிக்கைகளை பற்றி அவர் படிச்சிருக்கிறார். அப்பொழுது இஸ்லாம் மட்டுமே தனக்கு அர்த்தமுள்ளதாக இருந்தது என்று ஆண்டர்சன் சொல்றார். ஆண்டர்சன் வந்து அவருடைய ஆன்மீகம் தொடர்பாக, இஸ்லாம் தொடர்பாக தைபா அறக்கட்டளையோடு தொலைபேசி மூலம் ஆண்டர்சனுக்கு சிறையிலே கற்பிக்க தொடங்கினார்கள். நசூர் இணைந்து கற்பிக்க தொடங்கினார். ஆனால் அவர் மிகவும் அதிகமாக புத்திசாலித்தனமாக கற்கக்கூடியவராக இருந்தார். சுய கற்றல்ல வந்து செய்யக்கூடியது மிக குறைவு. இப்ப வந்து ஒரு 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 டீச்சர் இருந்தா தான் அது நல்லா விளங்கி கொள்ள முடியும் என்று அவர் சொல்கின்றார். அவரது தொலைபேசி அழைப்புகளை எடுக்க தொடங்கிய பொழுது ஒவ்வொரு ஒரு விஷயத்துக்கும் இந்த அரபி கிராமருக்கு அல்லது அரபி சொற்களுக்கு அவர் பொருள் கேட்க தொடங்கினார். இது ஏன் செய்யணும், ஏன் அந்த தொழுகைக்கு முதல் முகத்தை கழுவ வேணும், கைகளை கழுவ வேணும், இந்த விஷயங்களை அவர் கேட்க தொடங்க இவர் பதிலளிக்க தொடங்கினார். 17 வருடங்களாக அவருக்கு உண்மையிலேயே நான் மன ரீதியாக கற்றுக் கொடுத்தேன். அப்பொழுது அவர் சிறைகளிலே இருந்தார். அப்பொழுது கற்பித்து நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டார் என்ற விடயத்தை அவர் குறிப்பிடுகின்றார். ஆண்டர்சன் தொடர்பாக சிறையில மக்கள் ஏன் இஸ்லாத்துக்கு மாறுகின்றார்கள் என்பது குறித்து இன்னும் பரவலான பல கருத்துக்கள் இருக்கின்றன. ஆனா கைதிகள் மதம் தொடர்பாக என்ன யோசிக்கிறார்கள்? இப்ப வெளியில பார்க்கும் பொழுது இஸ்லாம் ஒரு தீவிரவாத மதம் என்று சொல்லி மீடியாக்கள்ல பேசி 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 இப்ப முஸ்லிம்களுக்கே ஒரு பிரச்சனை. தொப்பி போட்டு கொண்டு போகலாமா, தாடி வச்சு கொண்டு போகலாமா, தலப்பா கட்டி கொண்டு போகலாமா? ஏனெனில் மீண்டும் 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 இந்த தீவிரவாதம் என்று பேசி பேசி இஸ்லாத்தை அவர்கள் முடக்க நினைக்கிறார்கள். ஆனால் எங்க அது வளருதுன்னா ஜெயிலுக்குள்ள வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஆகவே சிறையில வந்து அவர்கள் இஸ்லாத்துக்கு வந்து ஒரு நல்ல இஸ்லாமியர்களாக அவர்கள் இருக்கின்றார்கள். NIC சொல்லுது, தேசிய சீர்திருத்த நிறுவனம், அங்க அமெரிக்காவில அது சொல்லுது. இப்ப என்னன்னா, ஒரு பக்கத்தால ஒரு புரோபகண்டா ஒன்று போய் கொண்டிருக்கு. இவர்கள் வந்து சிறையில இஸ்லாத்துக்கு வந்து வன்முறையை நிகழ்த்துவார்களா என்று. அப்படி இப்ப ஒரு பக்கத்தால அவர்கள் வளர்ந்து கொண்டு போக, இன்னொரு பக்கத்தால இந்த யூத மீடியாக்கள் வந்து இவ்வாறு சொல்லிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் தேசிய சீர்திருத்த நிறுவனம் சொல்லுது அப்படி எதுவுமே இல்லை, அவர்கள் நல்லா இருக்கிறார்கள். முஸ்லிம் கைதிகள் மிக முக்கியமாக நோன்பு பிடிக்கின்றார்கள், தொழுகின்றார்கள், எல்லாம் செய்கின்றார்கள், நம்பிக்கையின் பக்கம் நல்ல உறுதியாக இருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் எந்த விதமான வன்முறையிலும் அங்கே ஈடுபடல. அது எப்ப இஸ்லாத்துக்கு வந்தாரோ அதுக்கு பிறகு அவர் மிகவும் அமைதியாகி விடுவார் என்று குறிப்பிடுகிறார். இப்ப ஜூலை மாதம் முழு தண்டனை அனுபவித்த பிறகு கடந்த ஜூலைல ஆண்டர்சன் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். அவரது பரோல் விசாரணையில் அவர் தன்னை ஒரு விதிவிலக்கான கைதி என்று அங்கே சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவித்ததாக அவர் குறிப்பிடுகின்றார். இஸ்லாம் தன்னை மாற்றியிருக்கிறது என்று ஆண்டர்சன் சொல்கின்றார். இப்படி பல நூற்றுக்கணக்கான கதைகள் இருக்கின்றன. அதாவது அவர் ஜெயிலுக்குள்ள போய் 2 30 ஆண்டுகள் 30 30 சிறை தண்டனை விதிக்கப்பட்டு இப்ப நன்னடத்தையில அவர் வெளியில வந்திருக்கிறார். ஏன்னா இஸ்லாம் அவருக்கு அந்த போதனை அவர் கொடுத்த காரணத்தினால தொழுது இபாதத் செஞ்சு நன்னடத்தையில வெளியில வந்திருக்கின்றார். மனித குலத்துக்கு சேவை செய்ய இங்கு வர கடவுள் தனக்கு, அல்லாஹ் தனக்கு இரண்டாவது வாய்ப்பை வழங்கினார் என்று நம்புகின்றேன் என்று அவர் குறிப்பிடுகின்றார். தான் எடுத்த நபரின் உயிருக்கு இரண்டாவது வாய்ப்பில்லை. இவர் கொலை செய்த நபரின் உயிருக்கு இனி இரண்டாவது வாய்ப்பு இல்லை தானே, அவர் செத்தவர் செத்தவர் தான். எனவே நான் அவருக்கு கடமைப்பட்டிருக்கின்றேன் என்று அவர் யோசிக்கிறார். அதை கொலை செய்ததை பற்றி கவலைப்படுறார். நான் அவரது குடும்பத்திற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன், என் வாழ்க்கையில ஏதாவது செய்ய அவரது குழந்தைகளுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன் என்று ஜெயிலிருந்து வெளியில வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வெளியில வந்த பிறகு அவர் சொல்றார், அவர் குடும்பத்தை நான் பார்க்கணும், நான் கொலை செய்துட்டேன், அவருக்கு இனி கொலை செய்தா முடிஞ்சுதானே, ரெண்டாவது வாய்ப்பு இல்லையே, அவர் போய் சேர்ந்துட்டார். ஆகவே இந்த விஷயங்களை அவர் ஆண்டர்சன் சொல்லியிருக்கிறார். ஆண்டர்சன் தற்பொழுது தைபா அறக்கட்டளையோடு இணைந்து அமைதியான மற்றும் பிரார்த்தனை நிறைந்த வாழ்க்கையை அனுபவித்து வருகின்றார். இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் அதிகமானவர்கள், ஆயிரக்கணக்கானவர்கள், இவர் ஆண்டர்சன் ஒரு உதாரணம், ஆயிரக்கணக்கானவர்கள் அமெரிக்க சிறைகளிலே இஸ்லாத்தை தழுவி கொண்டிருக்கின்றார்கள் என்பது ஒரு முக்கியமான மேலதிக தகவல்.